Hello friends, Rams Mind Vision சார்பாக நாம் இப்போ வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திருவரங்கம். விஷ்ணு பெருமாள் பார்த்தீங்கன்னா கிருதாயுகத்தில் எடுத்த முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தை குறிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கிற இந்த கோவிலை தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம்.
எல்லாரும் நினைப்பீங்க, ஸ்ரீரங்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா பெருமாள் சிலை பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதுன்னு நினைப்பீங்க. ஆனால் அதை விட பெரிய சிலை தான் இங்கே இந்த ஆதி திருவரங்கம் கோயிலில் வந்து இருக்குது.
ரொம்பவே சிதலம் அடைஞ்சிருக்கு கோயில். கூடிய சீக்கிரம் வந்து இது கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போது சுவாமி கொடுத்தன ஆடைகள்லாம் இங்கே எப்படி குவிச்சு வச்சுருக்காங்க.
கருவறையை சுற்றி இருக்கிற உள்பிரகாரம் இங்கே போகிறக்கு அனுமதி இல்லை, ஏன்னா சுற்றி வர முடியாது, சிதலம் அடைஞ்சு கிடக்கு.
ஆதி திருவரங்கம் பெருமாளுக்கு உண்டான நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்குது. அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை விட மிக பழமையான ஒரு கோவில் தான் இந்த ஆதி திருவரங்கம். இந்த கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இது கிருதாயுகத்தில் பெருமாள் எடுத்த முதல் அவதாரம் மச்ச அவதாரம். அந்த மச்ச அவதாரத்தை குறிக்கும் வகையில் அமைந்த கோயில் தான் இந்த ஆதி திருவரங்கம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஈஸியாக வர்றதுக்கு திருவண்ணாமலையிலேருந்து திருக்கோவிலூர் போகிற வழியில் மணலூர்பேட்டைக்கு அருகில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. மற்றொரு வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் நீங்கள் வந்துட்டு விழுப்புரத்துலேருந்து திருக்கோவிலூர் வர வழியில் மணலூர்பேட்டை தாண்டி இந்த கோயிலை வந்து நீங்கள் அடைய முடியும். அழகிய தென்பெண்ணை ஆற்றங்கரையோரம் அமைஞ்சிருக்கிற இந்த ஆதி திருவரங்கம் மிக பழமையான கோயிலுங்கனால பாருங்கள், பல இடங்களில் சிதலம் அடைஞ்சு கிடக்கு. கோயில் திறப்பு நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிக்கு இந்த கோயில் திறந்தாங்கன்னா கோயில் இடையில மூடாமல் இரவு ஏழு முப்பது மணிக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்காக அந்த கோயில் வந்து திறந்திருக்கும்.
சோமகாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் கடும் தவம் புரிஞ்சு பல அரிய வரங்களை வாங்கிட்டு மக்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களை எல்லாம் சிறை எடுத்துட்டு பிரம்மாட்டு இருக்கிற அந்த வேத ஓலைகளை பறிமுதல் செஞ்சுட்டு வந்துடுறான். பிரம்மா போய் விஷ்ணு கிட்ட போய் பெருமாள் பெருமாள் கிட்ட போய் முறையிடுறாரு, இந்த மாதிரி வந்து இந்த ஆயிடுச்சுன்னு. அப்போது வந்து பெருமாள் கடும் கோபம் எடுத்துட்டு சோமகாசுரனை வதம் பண்ணுறதுக்காக வர்றாங்க. அப்போ வந்து கடும் சண்டை நடக்கும்போது சோமகாசுரன் பயந்து போய் கடலுக்கு கீழே ஒளிஞ்சுக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா விஷ்ணு பெருமாள் வந்து மச்ச அவதாரம் எடுத்து போய் கீழே போய் சோமுகாசுரனை வந்து வதம் பண்ணிட்டு அந்த வேத ஓலைகளை கொண்டு வந்து பிரம்மாட்ட ஒப்படைச்சதா இந்த தல வரலாறு சொல்லுது.
இந்த ஆதி திருவரங்கம் கோயிலுக்கு ராஜகோபுரம் கிடையாது, இந்த மாதிரி ஒரு சிறு கோபுரம் தான் இருக்குது. இப்போ இதை கடந்து தான் பாருங்கள், இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். நம்ம உள்ளே போனதையுமே நம்மளை முதல்ல வரவேற்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வலது பக்கம் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு தானிய களஞ்சியம், மிக பழமையான தானிய களஞ்சியம். இதை பற்றின விரிவான தகவலை கடைசியில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயில் எப்படி இருக்குது, சுவாமி எப்படி இருக்காருன்னு நம்ம பார்ப்போம் வாங்க.
பக்தர்கள் விளக்கேற்ற அந்த சிறு மண்டபத்தை தாண்டி நம்ம இப்போது கோயில் முதல் நிலையை நோக்கி உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த கோவில் எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறத இந்த கோயிலோட பிரம்மாண்டமான கதவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். எவ்வளோ பெரிய ஹைட்டில் எவ்வளோ பெரிய கதவு, ஆனால் அந்த ஒரு பராமரிப்பு இல்லாமல் தான் அந்த கதவு இருக்குது. இப்போ அந்த கோயில் பராமரிப்பு வேலையில் இந்த கதவும் வந்து நம்ம மாற்றி அமைப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண சேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது இந்த தலம். அதுக்கு என்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் கொடிமரத்துக்கு நேர் எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே ஒரு குழந்தை கிருஷ்ணர் சிலை வச்சுருக்காங்க. எந்த ஒரு பெருமாள் கோயிலுமே இந்த மாதிரி ஒரு அம்சம் இருக்காது. அந்த குழந்தை கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் உரி வச்சுருப்பார், இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் சட்டி வச்சுருக்கிற மாதிரி தான் இந்த சிலை வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த சிலையை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கொடிமரமே பார்த்தீங்கன்னா பழங்கால ஒரு வேலைப்பாடுகளோட ஒரு அழகிய அம்சத்தோடு வந்து மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு இந்த கோவில் கொடிமரம். அது போக பார்த்திங்கன்னா வேலைப்பாடுகள் அந்த கோயிலில் நடந்துட்டு இருக்கிறனால பார்த்திங்கன்னா பல சிலைகளை வந்து அவங்க வந்து துணியை கட்டி மூடி வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், அந்த பலிபீடத்துக்கு பார்த்திங்கன்னா துணியை கட்டி மூடி வச்சுருக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதுதான் கோயிலோட தலவிருட்சம் புன்னாக மரம். இதை முடிச்சுட்டு நம்ம இப்போ பெருமாளை வந்து தரிசிக்க போகிறோம். பெருமாளை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி தாயார் தரிசிச்சுட்டு தான் நம்ம போகணும். தாயார் மூலவர் சன்னதியில் இருக்கிற தாயார் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை, அதனால் இதோடு நம்ம நிறுத்திக்குவோம். தாயார் சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற அந்த காவல் தெய்வங்கள் பாருங்கள், அவங்களுமே பார்த்திங்கன்னா அந்த துணியெல்லாம் கட்டித்தான் வந்து அவங்க மூடி வச்சுருந்தாங்க. ஏன்னா பராமரிப்பு பணிகள் நடைபெற்றிருக்கிறனால பார்த்திங்கன்னா இது எல்லா பக்கமே சிலைகளை வந்து அவங்க கட்டித்தான் வச்சுருந்தாங்க. தாயார் தரிசிச்சுட்டு நம்ம இப்போ வந்து பெருமாளை வந்து தரிசிக்கிறதுக்காக போய் க்யூவில் நின்றுட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், பெருமாளோட சன்னதிக்கு உள்ளே நம்ம போக போகிறோம். பெருமாள் பள்ளிகொண்ட பெருமாளாக இங்கே காட்சியளிக்கிற அந்த பெருமாளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற காவல் தெய்வங்கள் பார்த்திங்கன்னா அவங்க கட்டி வைக்கல. அது போக பாருங்கள், இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம் நம்ம. பெருமாள் உள் சன்னதியில் இருக்கிற அந்த கருவறையை சுற்றி இருக்கிற அந்த ஒரு சுற்றுப்பிரகார மண்டபம் பார்த்திங்கன்னா நம்ம வர்றதுக்கு அனுமதி இல்லை. அங்கேயுமே நம்ம இப்போ ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். பாருங்கள், அங்கே இருக்கிற சிலைகளுமே எல்லாமே பார்த்திங்கன்னா துணி போ துணி போத்தி தான் மூடி வச்சுருக்காங்க. அதான் பாருங்கள், இப்போ போக போகிற இந்த வழி தான் பாருங்கள், கருவறையை சுற்றி வர்ற உள்பிரகார வழி. அதுவுமே நம்ம உள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு மோசமாக இருந்துச்சு. பராமரிப்பு பணிகள் நடைபெற்றிருக்கிறனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தடைப்பட்டு தான் இருக்குது இந்த வழிகள் எல்லாமே. நம்ம மூலவரை தரிசித்தா போதும் அப்படிங்கிறக்க தான் போயிட்டுருக்கோம்.
தேவர்கள், பிரம்மா எல்லாருமே பந் வந்து இந்த தலத்தில் வந்து மனமுருகி வேண்டி இங்கே இங்கிருந்தே வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கணும் அப்படிங்கும்போது பெருமாள் வந்து தேவலோக சிற்பி தேவதச்சன் அப்படிங்கிற விஸ்வகர்மாவை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து சிலை பிரதிஷ்டை செய்ய சொல்கிறாரு. அவர் வந்து நவபாசனத்தில் வந்து சிலை செய்கிறாங்க. இந்த சிலை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடியில் மிகப்பெரிய பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாளாக வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. பாம்பு படுக்கையில் தலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவியுடனும் கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா பூதேவி அம்மையாருடன் தான் இங்கே அருள் பாலிக்கிறாரு. இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாவுக்கு வந்து வேத உலகளை இங்கே வச்சு கொடுத்தனால பார்த்தீங்கன்னா அவருடைய வயிற்றுப்பகுதி அருகே வந்து பிரம்மாவுக்கு வந்து அந்த வேத ஓலைகளை வாங்கி அறிவுரைகள் கேட்டுக்கொண்டிருப்பது மாதிரி பிரம்மா சிலையும் அங்கே கூடவே இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா எல்லா சந்நிதியிலையுமே கருடாழ்வார் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு ஆப்போசிட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு அருகிலேயே அமர்ந்திருக்காங்க. பெருமாளோட வலது கையை வந்து அவர் தாங்கி பிடிச்சிருக்கிற மாதிரி தான் இந்த ஒரு கருவறையில் இருக்கிற அந்த பெருமாள் சிலையே இங்கே இருக்குது.
கருவறையில் இருக்கிற மூலவர் சிலை பாருங்கள், இதுதான் பாருங்கள். தலைப்பகுதியில் ஸ்ரீதேவி அம்மையாருடனும் கால் பகுதியில் பாருங்கள் பூதேவி அம்மையார் பாருங்கள். பிரம்மா பாருங்கள் வேத உலைகள் வாங்கி அறிவுரை வாங்கிட்டு இருக்காரு. அவரோட வலதுகை பாருங்கள் கருடாழ்வார் வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. பெருமாள் மூலவர் தரிசனம் முடிச்சுட்டு இப்போ கொடிமரத்துக்கு இடதுபுறமாக இருக்கிற அந்த பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல்னு, அது போக பெருமாள் பாதம் இங்கே ரொம்ப ஃபேமஸ். அந்த பெருமாள் பாதம் அதை தரிசிக்கிறதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே தான் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் இருக்குது. இதுதான் பாருங்கள் சொர்க்கவாசல். இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சொர்க்கவாசல் திறப்பு வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து இந்த விசேஷத்தில் கலந்துக்குவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பிரபலமான ஒரு விசேஷம் இந்த சொர்க்கவாசல் திறப்பு.
பாருங்க, சுவாமி கொடுத்தன ஆடைகள்லாம் இங்கே எப்படி குவிச்சு வச்சுருக்காங்க.
இதுதான் பாருங்க ஆதி திருவரங்கம் ரங்கநாதர் பாதம். பாருங்க, இங்கே ஒரு சிலை இருக்கு, ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு.
ரொம்பவே சிதலம் அடைஞ்சிருக்கு கோயில். கூடிய சீக்கிரம் வந்து இது கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் நடைபெற்றுட்டு இருக்கு இப்போது.
பெருமாளோட தரிசனத்தை முடிச்சுட்டு நம்ம இப்போ இந்த வெளியே இருக்க இந்த தானிய களஞ்சியத்துக்கு வந்திருக்கோம். இந்த தானிய களஞ்சியம் மன்னர் காலத்தில் வந்து அமைக்கப்பட்டது. இது எதற்காக அமைச்சிருக்காங்க, இதன் பயன் என்ன அப்படிங்கிறத இப்போ வரப்போகிற வீடியோவில் தான் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. மூன்று அடுக்காக அமைக்கப்பட்ட இந்த தானிய களஞ்சியத்தில் உயரத்தில் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி சிலை அமைச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழ் அடுக்கில் நெல், நடு அடுக்கில் பார்த்தீங்கன்னா கம்பு, மேல் அடுக்கில் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு, அதாவது ராகி, இந்த மூணுமே இதில் வந்து சேமித்து வச்சுருப்பாங்க. இது ஒரு சேமிப்பு கலன். இந்த கோவிலுக்கு சொந்தமான பல விவசாய நிலங்கள்லேருந்து பெறப்படுற அந்த தானியங்களை தான் பார்த்திங்கன்னா இந்த சேமிப்பு கலனில் வந்து அவங்க மன்னராட்சி காலத்தில் சேகரித்து வச்சுருந்தாங்க. இந்த கோவில் ஊழியர்களுக்கு பார்த்திங்கன்னா சம்பளமாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு தானியங்களை தான் கொடுத்ததாக சொல்கிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த வறட்சி காலங்களில் மக்கள் ரொம்ப சிரமப்படுற அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த சேமிப்பு கலன்லேருந்து எடுத்து தானியங்களை தான் மக்களுக்கு வந்து தானமாக கொடுக்குறதுக்காகவும் இந்த சேமிப்பு கலன் அமைச்சதாக சொல்கிறாங்க. ஆக மொத்தம் எப்படியோ இந்த சேமிப்பு கலன் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு காட்சி பொருளாக தான் இங்கே இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு இடம் வந்து இங்கே ஆதித்திருவரங்கம் வந்திருக்கேன். அப்போ வந்து விரிவான வீடியோ போடல, இப்போ தான் விரிவான வீடியோ எடுத்து உங்களுக்காக அதை போட்டிருக்கேன். எங்கேயுமே இந்த ஒரு சேமிப்பு கலன் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. இப்போ இங்கே தான் பார்க்குறேன். இதுவுமே பாருங்கள், பராமரிப்புக்காக பார்த்தீங்கன்னா இவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பெருமாள் ஆலயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கோசாலை கண்டிப்பாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு இடது பக்கமாக இந்த கோசாலை இருக்குது. இந்த ஆலயத்தோட அந்த திருத்தேர் பாருங்கள், ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு முழுவதுமாக உண்ணி முடியல, முக்கால்வாசி பணிகள் முடிஞ்சிருக்கு. இந்த கோவிலோட விசேஷ நாட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் வர பாதி பேருக்கு மேலே இங்கே வந்துட்டு போகிறாங்க. அது போக புரட்டாசி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு விழாக்கள் விமர்சையாக கொண்டாடுறாங்க. இது அனைத்தை விட பார்த்தீங்கன்னா அந்த வைகுண்ட ஏகாதசி தான் இங்கே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப விமர்சையாக தான் இந்த கோயிலில் வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுறாங்க. பாருங்கள், வைகுண்ட ஏகாதசி அப்போ பாருங்கள், அந்த விளக்கொலியில் பெருமாள் கோயில் எவ்வளவு ஒரு ஜோராக மின்னுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த ஆதி திருவரங்கம் வந்து இந்த பெருமாளை தரிசிச்சுட்டு போங்க. திருவண்ணாமலை வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. திருவண்ணாமலை வந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் வந்து இந்த வீடியோவை பார்த்ததுக்கு Rams Mind Vision சார்பாக நன்றி, வணக்கம்.